ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நாம் இன்றைக்கி என்ன அப்டேட் பார்க்க போகிறோம் அப்படின்னா, நேற்றைக்கு நடைபெற்ற சூப்பர் சண்டே போட்டிகள் குறித்த அப்டேட்ஸ் தான் பார்க்க போகிறோம். நேற்று வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் மேட்ச் வந்து பார்த்திங்கன்னா சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணிக்கும் நம்ம ராஜஸ்தான் அணிக்கும் வந்து நடைபெற்றது. இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ராஜீவ் காந்தி ஸ்டேடியத்தில் நடைபெற்றது ஹைதராபாத்தில். இந்த போட்டியை பொறுத்த வரைக்கும் டாஸ் வின் பண்ண ஆர்ஆரோட நியூ நியூ ஸ்டாண்டிங் கேப்டனாக இருக்கக்கூடிய நம்ம ரியான் பராக் வந்து டாஸ் வின் பண்ணி ஃபஸ்ட்டு நாங்கள் வந்து ஃபீல்டிங் பண்ண போகிறோம்னு சொன்னார். இதன் காரணமாக ஃபஸ்ட் பேட்டிங் பண்ண வந்த நம்ம நம்ம எஸ்ஆர்ஹெச் அணி வந்து பார்த்திங்கன்னா வெறித்தனமாக பேட்டிங் பண்ணி இரநூத்தி எண்பத்தாறு ரன் அடிச்சிட்டாங்க. இதன் காரணமாக வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து நம்ம இஷான் கிஷன் வந்து நூற்றி ஆறு ரன் அடித்தார். அவரோட ஃபஸ்ட் ஐபிஎல் ஹண்ட்ரட் வந்து நம்பர் த்ரீ ஸ்லாட்டில் வந்து பூர்த்தி பண்ணியிருக்காரு. பூர்த்தி பண்ணி இந்திய தேர்வாளர்களுக்கும் அதே போல் மும்பை இந்தியன்ஸ் அணிக்கும் வந்து சரியான பதிலடி கொடுத்துருக்காருன்னு நாம் சொல்லணும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா டிராவிஸ் ஹெட் வந்து அறுபத்தேழு ரன்னு, அதே போல் நிதிஷ்குமார் ரெட்டியும் நல்ல கான்ட்ரிபியூஷன், அதே போல் நம்ம ஹென்ரிக் கிளாஸும் நல்ல நல்ல கான்ட்ரிபியூஷன். நேற்று வந்து பார்த்திங்கன்னா இதில் சிறப்பான விஷயம்னு பார்த்திங்கன்னா எல்லாருமே இரநூறுக்கு கீழே ஸ்ட்ரைக் ரேட்டில் ஆடவே இல்லை. எல்லாருமே இரநூறுக்கு மேற்பட்ட ஸ்ட்ரைக்கில் தான் ஆடினாங்க. இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம நிதிஷ்குமார் ரெட்டியும் இரநூறு ப்ளஸ் ஸ்ட்ரைக் ரேட்டில் தான் வந்து ஆடினார். ஸோ இதன் காரணமாக வந்து இரநூத்தி எண்பத்தாறுன்னு அடித்து இருபது ஓவர் வந்து முடித்தாங்க நம்ம எஸ்ஆர்எஸ் டீம். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு தக்க பதிலடி கொடுக்குற விதமாக நம்ம ராஜஸ்தான் ராயல்ஸும் கிட்டத்தட்ட போராடினாங்க. இரநூத்தி நாற்பது ரன் அடித்து நாற்பத்தி நாலு ரன் வித்தியாசம் தான் ஹைதராபாத் வந்து ஜெயிக்க வச்சாங்க. ஸோ அந்த அளவுக்கு நல்ல ஒரு போராட்டமான ஒரு வெற்றியை தோல்வியாக தான் வந்து நம்ம ராஜஸ்தான் வந்து சொல்லி ஆகணும். அவங்க இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சஞ்சு சாம்சன் வந்து ஃபஸ்ட்டு மேட்ச்சில் எப்போவுமே ஆடுற மாதிரி இந்த மேட்சும் வந்து பட்டை கலப்பினார். அவரும் வந்து ஃபிஃப்டி ப்ளஸ் ஸ்கோர் வந்து ஸ்ட்ரைக் பண்ணார். அதே போல் யஷஸ்வி ஜெய்ஸ்வால் கொஞ்ச நேரம் ஆடிருந்தாருன்னா மேட்சே மாறி இருக்க வாய்ப்புண்டு. ஆனால் அவர் வந்து அவரை வந்து நம்ம சிமர்ஜித் சிங் எஸ்ஆர் எஸ்ஆர்ஹெச்சோட நியூ பிளேயர், அவர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சிஎஸ்கே டீமில் தான் இருந்தார். அவர் வந்து பார்த்திங்கன்னா இந்த வருஷம் புதுசாக அவங்கள கொண்டு வந்து செம்மையாக அவர் ஃபஸ்ட்டு போட்ட ரெண்டு ஃபஸ்ட் ஓவர்லேயே வந்து ரெண்டு விக்கெட்டை வந்து ஸ்ட்ரைக் பண்ணார். அதன் காரணமாக தான் இந்த மேட்சை வந்து எஸ்ஆர்ஹெச்சால் வின் பண்ண முடிஞ்சுன்னு நான் சொல்லுவேன். ஸோ நேற்று அவங்களுடைய.